ஆஹா, இன்னைக்கு என்ன அதிர்ஷ்டம்! இன்னைக்கு இந்த பாட்டி சுடுற வடையில ஒண்ணு எப்படியாவது எடுத்துடணும்.
என்னடா இது, இன்னைக்கு சாப்பிட எதுவுமே கிடைக்கல. ஒரே கொலை பட்டினியாக இருக்கு. மயக்கமே வந்துடும் போலியே. ஆஹா, அது என்ன காக்கா கையில் வடை? அங்கடா, அந்த வடை எவ்வளவு வாசனையாக இருக்கு. எப்படியாவது இதை அந்த காக்காட்ட இருந்து வாங்கிடணும். ஓய், யார் அது மரத்து மேலே இருக்கிறது? ஐயோ, இந்த ஊரிலேயே மிகவும் அழகான பறவையா? அடப்பா, இந்த கருப்பு நிறம், அந்த மின்னுகிற ரெக்கைகள், என்ன ஒரு அழகு! நீங்கள் நிஜமாவே ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கீங்க. அது மட்டுமா, உங்கள் கண்கள் அழடா வைரம் மாதிரி மின்னுது. நீங்கள் சினிமாவில் நடித்தா எல்லா ஹீரோக்களும் வேலை இல்லாமல் போயிடுவாங்க. எனக்கு ஒரு சந்தேகம், உங்கள் தோற்றம் இவ்வளோ அழகாக இருக்கே, உங்கள் குரலும் அவ்வளோ இனிமையாக இருக்குமா? எனக்கு தெரிந்து இந்த காட்டில் உங்களை விட சிறந்த பாடகர் யாரும் இருக்க முடியாது. எனக்கு ஒரு சின்ன ஆசை, உங்களது அந்த மெலடி குரலில் ஒரு பாட்டு பாட முடியுமா? எனக்கு ஒரு பாட்டு பாடுங்களேன். உங்கள் இனிமையான குரலை கேட்க என் காது ஆவலாக காத்திருக்கு. ஏன் உலகமே உங்கள் குரலை கேட்க காத்திருக்கு. ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரே ஒரு பாட்டு.
நரியின் தந்திரமான புகழ்ச்சியில் மயங்கிய காகம் தன் வாயிலிருக்கும் வடையை மறந்து புகழ்ச்சியின் மோகத்தில் பாடியது. அதனால் வடை கீழே விழுந்தது.
இவன் என்னை ஏமாத்திட்டான்.
வடைக்கு நன்றி நண்பா. உங்கள் குரல் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஆனால் உங்கள் புத்தி தான் கொஞ்சம் மந்தமாக இருக்குது. அடுத்த முறை யாராவது உங்களை ரொம்ப புகழ்ந்தா உஷாராயிருங்க. அவங்க உங்ககிட்ட என்னவோ வாழ்ந்து நினைக்காங்கன்னு அர்த்தம். வாழ்க்கை பாடம் இலவசம். ஆனால் உனக்கு இப்போ வர நஷ்டமாக போச்சு. சரி, நான் வரேன்.
இனிமேல் யாராவது தேவையில்லாம புகழ்ந்தா நான் நம்ப மாட்டேன்.
தோழர்களே, புகழ்ச்சி பேசுறவங்க எல்லாரும் நல்லவங்க இல்லை. சில நேரம் அவங்க நம்ம கிட்ட இருந்து எதையாவது திருட நினைக்கலாம். ஜாக்கிரதையா இருங்க.
Welcome to the RR Stories.